தேவி
என் மன்ன உந்தன் பாதமாளர் என் மன்னவா சுவாமி மன்னா பாதமாலே நான் பணிந்தேன் என் மன்னவா.
வெக்கமெல்லாம் எப்படி கண்ணு? சரி தேவி, தேவி ஆ ஆ
மன்னவா, அதனால உங்கள் முகத்தை கண்டவுடனே தங்கள் பாரியாளாகப்பட்ட இந்த பார்வதி தேவி மல்லிகை முல்லை கொங்கு செந்தாமரை என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாசனை மலரை எல்லாம் பறித்து வந்து தங்களுடைய பொற்பாதத்திலே இட்டு அடியால் சேவிக்கிறேன் ஐயா வணக்கம்.
ஆ ஆ ஆ பறித்து வந்து ஆ தேவி, என்னுடைய பாதாரகமனை ஆதாரமாக பணிந்திருந்தாலும் இந்த கையிலங்கிலே எந்த ஒரு குறையும் இல்லாமல் பூவும் பொட்டாக வாழ வேண்டும் சொல்லி உன்னை நான் மனதார வாழ்த்துகிறேன், மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க.
ஆகட்டும் சுவாமி. அது அரண்மனையிலே சில்லறை வேலை செய்திருந்த மாதே மன செய்திட்ட மாதே அந்த செய்திகளை என்னனுக்கு சொல்லுமையாரே சொல்லுமையாரே அம்மா செய்திட்ட மாதே அம்மா செய்திட்ட மாதே. மன்னா, நமது கைலாயத்திலே இன்னும் அரண்மனையா இருக்கும் பொழுது அதி சீக்கிரமா என்ன வரவழைத்திருக்கீங்களே, என்ன காரணம், ஏதுங்க விஷயம்?
கண்ணே தேவி, கண்ணே தேவி, உன்னை நான் எதற்காக அழைத்தேன், என்ன விஷயம் என்று கேட்டாய் அல்லவா?
ஆமா
இந்த அகில உலகத்துல நாங்கள் தேவர்கள், நாங்கள் மூன்று பேர்.
உண்மைதான்.
அந்த மும்மூர்த்தி தேவர் இருந்தாலும் ஒவ்வொரு தேவருக்கும் ஒவ்வொரு வேலை காத்து கொண்டிருக்கிறது.
ஆ இருக்குது.
இருந்தாலும் இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
நாள்தோறும் பூலோகத்துல சென்று மக்கள் பசியோட இருக்கக்கூடாது, அந்த எண்ணத்தோட படியளக்கக்கூடிய பரமண்டே எனக்கு பேர் இருக்கிறது.
ஆமா ஆமா.
அதனாலே கைலைகளை தன்னும் தன்மையாக நீ இரு, பூலோகத்துல சென்று மக்களுக்கு வரத்து கொடுத்து விட்டு பிறகு வந்து உன்னை நான் சந்திக்கிறேன்.
அப்படியா?
போய் வருகிறேன்.
ஏங்க, அடுத்த காலை எழுவது இந்த பூலோக மக்களுக்கு நான் படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்லி படியளந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த பார்வதியை யாரு சாமி கவனிப்பாங்க?
ம் ஆ ஆ என்னடியே உன்னை நான் கவனிப்பது, என்னடி நான் உன்னை கவனிப்பது?
ஆமா சார்.
தினத்தோறும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
என்ன பாக்குறீங்க?
டேய், தினத்தோறும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை என்னடி கவனிக்கணும் நான் உன்னை?
என்னால மட்டும்தான் முடியும்.
தேவி, அதனாலே நான் சீக்கிரமாக எனக்கு தாம்பூலம் கொடு, நான் போய் வருகிறேன்.
ஆ, தாம்பரம் கொடுக்கறதா?
உண்மைதான் தேவி.
ஓஹோ, அப்படி கிடையாது சுவாமி.
ஆ ஆ
என்னமோ தெரியல, இன்று நீங்க படியளக்க பூலோகம் போறேன்னு சொன்ன உடனே என்னுடைய மனசுல திடீர்னு ஒரு எண்ணம் பூத்து இருக்கிறது.
ஆ பூத்திருக்கிறதா? என்னடி உனக்கு ஒரு சந்தேகம், என்னடி உனக்கு ஒரு ஆசை,
ஆமா, எனக்கு என்ன ஆசை தெரியுமா?
என்னடி?
மன்னர்கள் பஞ்சனுக்கு வந்த பின்னே மன்னா
சிவசிவா சிவசிவா, அநியாயம் அநியாயம், அக்குறம் அக்குறம்.
மன்னா படியளக்க செல்லும் ஐயா என் மன்னவா.
தேவி, தவறாத வார்த்தை பேசக்கூடாது, தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
மன்னவா, எப்படி தவற பேசலாம்?
ஆமாடி, என்னன்னு சொன்ன?
ஏன் நான் என்ன சொல்லிட்டேன், என்ன கேக்குறேன் ஏது கேக்குறேன்னு புரியுதா இல்லையா?
ஒன்று புரியாமல் இருக்கிறது.
பஞ்சனுக்கு வந்த பின்ன நீங்க படியளக்க போங்க சாமி, என் நெஞ்சனுக்கு வந்த பின்பு நீங்க இந்த பூலோகம் போலாம். அதனால முதல்ல என்கிட்ட சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க படியளக்க போங்க.
பகிட்டு அப்படியே புட்டு விடுவோம் தெரியுமா? பெண்களுக்கு ஒரு பாரு எவ்வளவு ஒரு தெனா வெட்டுன்னு பாத்தியா? கொஞ்சம் கூட ஒரு மனசுல ஒரு கஷ்டம் இல்லாம என் பட்டம் பகலிலே, இந்த பட்டம் பகலிலே கணவனும் மனைவி நம்ம ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும், பஞ்சனைக்கு வாழுங்கன்னு சொல்லி கூப்பிடுறிய.
ஏன் என்ன? ஆ ஆ
நம்ம சிவனும் சத்திய பஞ்சனை போய் படுத்துக் கொண்டிருந்தால் பூலோகத்த மக்களால நம்மளை பத்த தரைக்குறமா பேச மாட்டாங்க.
ஆ ஏப்பா மத்தளக்கார தம்பி, கட்டின புருஷங்கிட்ட தானே இதெல்லாம் கேட்க முடியும்.
ஏமா? ஆமா ஆமா.
இல்ல உங்கள்ட்ட தான் கேட்க முடியுமா? இல்ல கொள்ளைக்காரர்கிட்ட தான் கேட்க முடியுமா? இந்த ஜால்ராக்காரங்க தம்பி கிட்ட தான் கேட்க முடியுமா?
அவர் ஜாலரா செல்போன்காரர்,
போதும்.
கேட்டு பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியும்.
செல்போன்காரர்.
காலையில் எந்திரிச்சோன்னே நாங்கள் தான் தருமபுரிக்கு போயிட்டு வர்றோம்.
அதனால இது அடுத்தவங்கிட்ட கேட்கிற வார்த்தை என்ன? கட்டிய கணவன்கிட்ட தான் நம்ம கேட்கறோம், அடுத்தவங்கிட்ட கேட்க முடியுமா?
தேவி, என்னதான் இருந்தாலும் கட்டின பொண்டா தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் வேற எதா இருந்தாலும் யாராக இருந்தாலும் பகலிலே ஒன்னா சேரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க பெரியவங்களே நிச்சயம் செஞ்சிருக்கிறோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ அதனால
அதனால பகலெல்லாம் ஒன்னா சேரக்கூடாது.
ஆயிரம் சொன்னாலும் சரி, ஆக என்னோட சேர்ந்து சந்தோஷமா இருக்க மாட்டீங்க.
ஆஹா,
அதனால சரி, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும், அது வேண்டாங்கிறீங்க.
பிடிக்கவில்லையடி, அது வேணாடி.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய மனசுல ஒரு சந்தேகம் இருக்கு, அதை யாவது தீர்த்து வைப்பீங்களா?
என்னடி பட்டுப்புடவை வேணுமா?
ஆ, நிறைய இருக்குது.
பட்டுப்புடவை வேணுமா?
பட்டு புடவை வேணாம்.
தங்க நகையா இருக்குது, ஆடை ஆபரணம் இருக்குது, பொண்ணும் வைரம் மின்னும் பித்தளை பொண்ணும் வைரமும் மின்னும்,
பொண்ணும் பொருளும் இருக்கிறதப்பா. பொண்ணும் மரமும் பொருளும் இருக்கிறது.
பொண்ணும் வைரமும் எல்லாம் மின்னிக்கிட்டு இருக்குது.
பொண்ணும் பொருளும்
ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, எல்லாம் நல்லாவே இருக்குது.
சரி.
என் மனதிலே சந்தேகம் ஒண்ணு.
ரோசாப்பூ வேணுமா?
ரோசாப்பூக்கு உள்ளே இருக்குது சாமி, ரோசாப்பூக்கு உள்ளே இருக்கிறது.
ரோசா பூவா
அப்படியா?
ஆமா சுவாமி.
நந்தீஸ்வரா
செல்போனுக்காரர்.
அம்மா அம்மா தாயே,
ஆமா.
ஆ
எப்படி இவரை வச்சு சமாளிக்கிறீங்க?
ஆ ஆமா ஆமா, கொஞ்சம் கஷ்டம் தான் சமாளிக்கிறது.
ரொம்ப கஷ்டமா இருக்குது. சீக்கிரம் உரையாடுங்கள், நாங்கள் உள்ளே போக வேண்டும்.
ஏன்
இல்ல எங்களுக்கு வேலை இருக்குது, நீங்க பேசுங்க. என்ன?
நந்தீஸ்வரா, தவறாத வார்த்தை பேசக்கூடாதப்பா,
ஐயோ, என் வாயிலிருந்து வரவே வராது.
பென்சில் அமரு, பென்சிலே அமரு.
வாய் வெந்துவிடும், வாய் வெந்துவிடும்.
ஆமா ஆமா, வாய் வந்துருங்க, சரி வந்துருங்க.
தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது, உண்மைதான். சரி கண்ணை தேவி, பேசுவதற்கு நேர காலம் கிடையாது, நான் புறப்படுகிறேன் கண்ணை தேவி.
ஆ ஆ அப்படியா?
உண்மைதான்.
நீங்க போவதாக இருந்தா ஒரே கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போகலாம்.
ஒரே கேள்வி.
பஞ்சனைக்கு தான் கூப்பிட்டு அதுக்கு வரல. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு மன்னா, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாரு?
என்னோட கேள்வி கேட்கிற?
மன்னா உத்தம பரம்பொருளே நீ கூறு. மன்னா உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? மன்னா உத்தம பரம்பொருளே நீ கூறு.
ஆகட்டும் கண்ணே, ஆகட்டும் தேவி.
மன்னா
இதுக்கு போய் அவங்கள உயிரை ஏண்டி எடுக்கிற? ஏண்டி கண்ணு தேவி?
அதனால எனக்கு மனதில சந்தேகம்னு சொன்னல, அது என்னவென்றால் இந்த உலகத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ரெண்டாயிரம் ரிஷிமார்கள், கிண்ணர்கள், கிம்புருடர்கள், அஷ்டத்துக்கு பாலகர்கள், சித்தகாந்தர்கள், தவரிசிகள், தவமுனிகள், எத்தனையோ கோடான கோடி தேவர்கள் இருக்கிறாங்க.
தேவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா, அத்தனை தேவாதி தேவர்களுக்கும் சரி, பூலோக வாசிகளுக்கும் சரி, ரத கஜ துரக பதாதிகள் என்று சொல்லக்கூடிய நான்கு வகை சேனைகள் எல்லாம் இருக்கிறது.
உண்மைதான்.
அனைத்து சேனைகளுக்கும் எத்தனையோ தெய்வங்கள் எல்லாம் இருந்தாலும் மும்மூர்த்தி தெய்வங்கள் நீங்க மூன்று பேரு தான்.
இருந்தாலும் மூன்று தேவர்கள்,
படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா, சிவன், விஷ்ணு.
தேவாதி தேவர்கள் ஆமா.
இந்த மூன்று தெய்வத்திலே உலகத்திலே முதல் தெய்வம் யாரு?
ஓஹோ, தேவி, அப்படி இந்த உலகத்துக்கே முதல் தெய்வம் யாருன்னு கேட்டாய் அல்லவா?
ஆ ஆமா ஆமா.
அது சொல்லிட்டா என்ன புடிச்சு அனுப்பிடுவே இல்லையா?
ஆ மகராசனா நீங்க போயிட்டு வா. என்னடா தும்முற?
என்ன இப்படி பேசுற?
ஒரு கட்டின பொண்டாட்டி கட்டின புருஷன், நாங்க புருஷன் பொண்டாட்டி பேசிட்டு இருக்கிறோம். மனசாரு இப்படி தும்மறியே, தும்மு என்ன நல்ல தும்மலா எப்படி?
தும்மல இருமல விக்கல யாப்பம் கொட்டாவி எல்லாம் வானா வராது, வராதுன்னா நிக்காது, அதுவா வரும் அதுவா போகும்.
சரி,
ஏன் தும்மல் உங்களுக்கு கிடைக்கணுமே?
ஆ, அப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறதப்பா.
ஆ, என் ஊரே நான் தாங்க தும்மல் பூசாரி.
அப்படியா? அப்படி நாம நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்லது நடக்கும்.
நடக்கிறதா? ஐயோ,
அப்படி ஒரு தும்மல் என்னப்பா ராசி?
எங்க சமாசம் நடந்திருக்குது.
என்ன சமாசாரம்?
எங்க தாத்தா எங்க பாட்டி கிட்ட பணம் முப்பதாயிரம் வாங்கிக்கிட்டு சந்தையில போய் மாடு பிடிச்சி வரதுன்னு கிளம்பினாரு.
ம், ஏ உங்க தாத்தா.
ஆமா, விடிகாலம் ஆறு மணி சுமார் இருக்கும்.
சரி. ஆ
வீட்டோடு வெளியே வாசப்படியில் கால் எடுத்து வச்சார் மாடு பிடிக்க போறதுக்கு.
ஆ சரி.
அப்ப இதே மாதிரி தான் ஒரே ஒரு தும்மு தும்முனேன்.
ஒரு தும்பு தும்முன. ஆ, நான் நம்புறேன்பா உன்ன.
ஆமாங்க, நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா தெரியாது. இப்படிதான் ஒரே ஒரு தும்மு தும்முனேன்.
ஒரு தும்பு தும்முன.
பதினஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் எங்க தாத்தாவை காணோம்.
ஆ ஆ, ஏன் கண்ணு
இன்னும் மாடு சிக்கலன்னு நினைக்கிறேன்.
மாடு மயில சிக்கும்.
ஏடா
ஏன்னா தும்முலுக்கு பயந்துட்டு உங்க தாத்தா கொல்லிமலையில போய் டீ கடை வச்சு பொழைக்கிறாரு.
டே சாமி, கொல்லிமலைக்கு போயிட்டாராமா.
அப்படியா?
கொல்லிமலைக்கு போயிருக்கிறாரு உங்க தாத்தா.
அப்ப இவத்த தும்பி இருக்கிற.
எப்ப எப்பா நீ ஒரே ஒரு தும்மு தும்முனதுனால உங்க தாத்தா கொல்லிமலையில போய் டீ கடை வச்சிருக்கிறாரு.
நீங்க எங்க போய் டீ கடை தான்
ஆ
இப்ப நான் கணவனும் நாங்க ரெண்டு பேரும் உரையாட்டு கொண்டு இருக்கும் பொழுது நீ தும்மிருக்கிற என்றால் நாங்க எங்க இருக்கிறோம்னு சொல்லி மனதில் நினைக்கிறாய்.
ஆ ஆ,
ஏண்டா அவ உங்க ஒரு தும்ம தும்முன உங்க தாத்தா காணாம போனாரு.
யாருக்கு தெரியும்
இப்ப நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம், நாங்க ஒருத்தர் காணாம போயிருவோமா?
என்ன ஆகுதோ?
ஏய், நீ நாமக்கல் போவாய், நான் ஈரோடு போவாயாக.
சரி, அதனால பதில் சொல்லுங்க.
என்னப்பா
ஒரு நாலும் ஒரு மூன்றையும் எவ்வளவு?
என்னடா கணக்கு?
என்ன
ஏன்னா கணக்கே உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு கணக்கில் போ கொஞ்சம்
ஏன்னா கணக்கு போடுறது நாங்க ரெண்டு பேருமே தான். இந்த கணக்கு எங்களுக்கு தெரியாது போயிடுமா?
இல்லை, எனக்கு கொஞ்சம் கணக்கில் கோளாறுங்க தெரியாது.
அப்படியா? எப்படி எப்படி சொல்லு.
ஒரு நாலும் ஒரு மூன்றரை எத்தனை?
ஆ, ஒரு நாலு ஒரு மூன்றரை.
ஆ ஆ
கரெக்ட். ஏழரை ஏழரை.
ஆ, இப்போதான் உங்களுக்கு ஆரம்பிக்குது.
ஏய், புரியாமல் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறானே. இந்த சிவபெருமானுக்கே யாரு பிடிக்குமா? ஏ பைத்தியக்காரா, ஏ டொப்பிக்காரா.
சரி, அதுதான் வேணாம். ஆறே முக்காலும் அரையும் காலும் எத்தனை?
ஆறே முக்காலும் அது ஏழரைதான்.
அரையும் காலும் பிடிக்குது.
ஏய், புரியாத ஒரு வார்த்தை பேசி நம்மளுக்கு போயிடுறானு. தேவி, இந்த அகில உலகத்திலே கண்ணே, அகில உலகத்திலே யாரு கேட்டாய் அல்லவா?
ஆ
ஈரேழு பதினாலு உலகம். இந்த ஈரேழு பதினாலு உலகத்திலே இந்த உலகத்துக்கே முதல் தெய்வமாக வந்திருக்கக்கூடிய இந்த சிவபெருமான் நானே முதல் தெய்வம் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ
என்னடா அட்டம்பொம்மை நிக்கிற மாதிரி நிற்கிறாய் தேவி.
மன்னவ, அனைத்து தேவாதி தேவனுக்கும் சரி படியளக்கும் கர்த்தாவாகிய பரம்பொருள் நீங்க தான் முதல்.
அகில உலகத்துக்கே முதல் தெய்வம் என்றே தெரிந்து கொள்.
அப்படியா?
உண்மை.
ஆமா உண்மைதாங்க.
சரி தேவி,
இந்த உலகத்திலே நீர் இல்லாமலும் வாழ முடியாது, சாப்பாடு இல்லாம பூலோகம் வாழ முடியாது.
முடியவே முடியாது.
அடுத்த நாள் ஜீவராசிகள் படைச்சா மட்டும் பத்தாது, இந்த பரமேஸ்வரன் படி அளக்கிறன்னா யாருமே ஜீவராசியோடு வாழ முடியாதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த நீரும் என்னிடத்தில் இருக்கிறது, அந்த பசியை தீர்ப்பதற்கு அந்த வரம் என்னிடத்தில் இருக்கிறது.
இருக்குது சாப்பாடு உங்கள்கிட்ட தான் இருக்குது.
அதனாலே நான் தான் முதல் தெய்வம்.
நீங்க தான் முதல் தெய்வமா மனதார ஏற்றுக்கொண்டேன்.
போய் வருகிறாயா?
மகாராஷ்டிரம் போங்க.
போய் வா சீக்கிரமாக.
ஏங்க இருங்க,
ஏண்டி
ஏங்க போயிட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா உடனே நீட்டி போடுறதா?
என்னடே உங்ககிட்ட இன்னும் என்னடா, எனக்கு வேலை ஏகப்பட்ட வேலை இருக்குது.
இல்ல ஒரு பொண்டாட்டி வீட்டுல இருந்தா மனசார கூப்பிட்டு எங்க கிளம்புனாலும் சரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா பரவாயில்ல. ஆ பதில் சொல்லிட்டு சொல்லி ஓமையாட்ட போன என்னங்க நியாயம்?
ஐயோ, ஓ ஒரு கன பூதம் வேற எனக்கு பெரிய தொல்லையா இருக்குது சாமி.
அதனால இன்னும் ஒரே ஒரு கேள்வி.
ஏங்க ஒரு அஞ்சு ஒரு ரெண்டரை எத்தனை?
ஓ அப்பா, ஒரு அஞ்சு
அஞ்சு ஒரு ரெண்டரையும்
ஏழரை
கன்ஃபார்ம் உறுதி.
ஏன்னா வர்ற வேசக்காரங்கிட்டலாம் கேட்காத, என்கிட்ட மட்டும் கேட்டுக்கிட்டு.
நீங்க தாங்க பொருத்தமா, மூஞ்சி தாங்க பொருத்தமா இருக்குது. அதான் கேக்குறாரு.
அதனால இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு தாராளமா நீங்க போலாம்.
சரி ஏண்டி, அவங்க சொல்றதுக்கும் அவன் கணக்கு சொல்றதுக்கும் நீ கேட்கறதுக்கும் ஒரே வித்தியாசமா இருக்குது.
ஆ எங்க இதுக்கு சொல்லிட்டு போலாங்க.
ஒரே ஒரு கணக்கு கணக்கு போட்டு கணக்கு போட்டு எல்லாம் முடிஞ்சு விட்டு என்னடி?
அவ்வளவுதான். இல்லை கணக்கு இன்னும் போட வேண்டும்.
சரி ஆ
ஆமா மன்னா ஒன்று என்றால் அது என்னையா? அது உள்ளபடி கொஞ்சம் சொல்லையா? மன்னா ஒன்று மன்னா ஒன்று மன்னா ஒன்று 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 என்றால் அது என்னையா? அது உள்ளபடி எனக்கு சொல்லையா? மன்னா ரெண்டு என்றால் அது என்னையா? அது உள்ளபடி எனக்கு சொல்லையா?
தேவி எப்படி?
அண்ணா இந்த உலகத்திலே ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னு சொல்லக்கூடிய எண் வரிசை மொத்தம் பத்து இருக்குது.
பத்து இருக்கிறது.
அந்த பத்து எண்களுக்கும் பத்து விதமான விளக்கம் இருக்கிறதாமா.
ஆமா.
அதனால ஒண்ணுன்னா என்ன, ரெண்டுன்னா என்ன, மூணுன்னா என்ன, அதுக்கு மட்டும் நீங்க விளக்கம் சொல்லிட்டு மராசரா போயிட்டு வரலாம் சாமி.
ஓஹோ, அப்படியா? கண்ணே தேவி,
இத இத பள்ளிக்கூடத்திலே சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஒன்னாம் கிளாஸ்லயே.
எப்படி கொடுத்துருக்க சொல்லு. உண்மைதானப்பா?
என்ன
எப்படி?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்கெல்லாம் விளக்கம் தேவை.
எங்க சொல்லு?
ஒன்றே யாருக்கு தலை ஒன்று, இரண்டே முகத்தில் கண் இரண்டு, மூன்றே முக்காலிக்கு கால் மூன்று, நான்கே நாட்காலிக்கு கால் நான்கு, ஐந்தே ஒரு கையில் விரல் ஐந்து, ஆறே ஈயின் கால் ஆறு,
ஆ
ஆறு
ஏழே வாரத்தில் நாலு ஏழு, எட்டே சிலந்தையின் கால் எட்டு, ஒன்பதே தானியம் வகை ஒன்பது, பத்தே இருக்கையில் விரல் பத்து.
எட்டு
எப்படி?
எப்படி சார் அவர் சொல்லணுமா?
என்னுடைய நந்தி வாகனம், என்னுடைய நந்தி வாகனமே சொல்லிட்டு உண்மை என்னடி?
நந்தீஸ்வர பரவாயில்ல, புத்திசாலிதான் நீ.
என்னுடைய நந்தி வாகனமே போதுபடி.
ஏங்க அது பள்ளிக்கூடத்து கணக்கு, பள்ளிக்கூடத்து கணக்கு எனக்கு தேவையில்லை, எனக்கு குடும்ப கணக்கு தான் வேணும்.
குடும்ப குழப்பம் போட்டு போட்டு குழப்பமா இருக்கிறது. உண்மை என்னடி?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் சொன்னது ஒரு வகையில ஒத்துக்கலாம், அது பள்ளிக்கூடத்தை சொல்லிக்கிறாங்க, அதுக்கெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன்.
சரி
உண்மையான கணக்கு ஒண்ணுன்னா என்ன?
கண்ணே, ஒன்று இருந்தால் இந்த அகில உலகமே ஒன்று என்றே தெரிந்து கொள்.
ஆ ஆ ஓ, உலகம்னா ஒண்ணு, உலகம் என்பது ஒண்ணுதான், எல்லாமே அதுக்குள்ள அடக்கம், அதனால ஒண்ணு.
உண்மைதான், எல்லாமே இந்த உலகத்துக்கே அடக்கம்.
ஆ இரண்டு.
அதனால ஒன்று. இரண்டு என்றால் தெரியவில்லையா?
ம் என்ன சுவாமி?
சந்திரன் சூரியன்.
ஓஹோ, இந்த உலகத்துல பகலிலே ஒளி தரக்கூடியவன் சூரியன், இரவுல ஒளி தரக்கூடியவன் சந்திரன்.
சந்திரன் சந்திரன் உண்மைதான்.
சந்திர சூரியன் ரெண்டு. மூன்று என்றால் என்ன?
மூன்று என்றால் இந்த சிவன் விஷ்ணு பிரம்மா மும்மூர்த்தி தேவர்கள்.
மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று.
உண்மைதான்.
நான்கு என்றால் என்ன?
நான்கு என்றால் என்ன? நான்கு திசை.
ஓ, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, நான்கு திசைகள் நான்கு.
ஆமா, நான்கு.
ஐந்துன்னா என்ன சுவாமி?
அஞ்ச பஞ்ச பூதங்கள்.
பஞ்சபூதங்கள், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய அது.
ஐந்து. உண்மைதான் உண்மைதான்.
ஆறு.
ஆறு என்றால் முருகனுக்கு தலை ஆறு.
ஆ அட, நமது இளைய மகனாகப்பட்ட முருகப்பெருமானுக்கு ஆறு தலை, அது ஆறு.
ஆறு தலை. உண்மைதான்.
ஏழுன்னா என்னங்க?
கன்னி பெண்கள் ஏழு.
ஓ
ரம்பை ஊர்வசி ரதி ரதி என்று சொல்லக்கூடிய ஏழு கன்னி பெண்கள்.
ஆ சரி, எட்டுன்னா என்ன?
திக்குகள் எட்டு.
ஓ, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு.
திக்குகள் எட்டு.
சரி, ஒன்பதுன்னா என்னங்க?
நவகிரகங்கள் ஒன்பது.
நவகிரகங்கள் சனி, ராகு, கேது, செவ்வாய், புதன், இதெல்லாம் சேர்த்துனா ஒன்பது வருது.
உண்மைதான் உண்மைதான்.
சரி, ஒன்பது. பத்துன்னா என்னங்க?
பத்து என்னால் பத்து அவதாரம் படைத்த பரந்தாமன் கோபால கண்ணன் என்று.
ஆ இங்க வாங்க.
ஏண்டு
இப்பதான் எனக்கு தோணி இருக்குது, ஒண்ணு வந்திருக்குது.
ஏ கிளம்பிட்டு.
இல்ல, எனக்கு இப்ப ஒண்ணு வந்துருச்சு.
ஓ ஆண்டவர்.
வாங்க,
எனக்கும் வந்துருச்சு காட்டு பக்கம்.
இங்க வாங்க.
ஏய் பேய் ஓட்டுறவன
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, உலகத்துல நீங்க தான் முதல் தேவனும் நீங்க சொன்னீங்க, சரியா போச்சு.
என்னடி? ஆ ஆ ஆ ஆ
கடைசியில தசவதாரம் எடுத்த பத்து பரந்தாம அவதார மூர்த்தி எங்க அண்ணனை தானே சொன்னீங்க.
ஆ பரந்தாமன் மாயவனுக்கு பத்து அவதாரம் அல்லவா?
ஆமா, அதனால இந்த உலகத்துல முதல் தெய்வம்
ஆமா. ஆ ஆ ஆ
அதனால இந்த உலகத்துல முதல் தெய்வம் நீங்க சொன்னீங்கல்ல, அதனால முதல் தெய்வம் நீங்க கிடையாது.
ஆ ஆ ஆ
இந்த உலகத்துல முதல் தெய்வம் யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் அண்ணன் தான், கோபால கண்ணன் தான்.
கண்ணு தேவி.
எங்க அண்ணன் தான். அத உத்தம பரம்பருளே
தேவி, ஆமா,
உங்க வாயிலேயே உலகத்திலேயே தசவதார பரந்தாம மூர்த்தி பத்து அவதாரம் எடுத்த பரந்தாம மூர்த்தின்னா பத்து விளக்கம் சொல்லிட்டீங்க.
ஆமா,
அப்படின்னா பத்து அவதாரம் எடுத்தவர் யாரு?
யாரு?
எங்க அண்ணன் ஹரி பரந்தாம மாயக்கண்ணன் கோபால கண்ணன் தான். அதனால எங்க அண்ணன் தான் முதல் தெய்வம், நீங்க கிடையாது.
தேவி, தவறாக பேசக்கூடாது. மாயவனுக்கு பத்து அவதாரம் இருந்தானால இந்த தேவர்களை என்னன்னு சொல்றோம்?
ஆமா. என்னன்னு எப்படி?
வரிசை எப்படி வருகிறது சொல்லு பார்க்கலாம்.
பிரம்மா சிவன் விஷ்ணு.
அப்படியே வருமா? பிரம்மா சரஸ்வதி தான் வருமா?
பின்ன எப்படி வரும்? ஆ,
சிவன் ஆரம்பத்துல இருந்து சொல்லு பார்க்கலாம்.
பிரம்மா சிவன் விஷ்ணு.
அப்படிதான் வருமா?
நான் அப்படிதான் சொல்லுவேன். எங்க அண்ணன் பெருசுன்னா அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ஏய், இந்த
ஆ,
அவங்க அண்ணனை பறிச்சுனா
அகில உலக ஏய்
ஏ வாடா வந்து சொல்றான்.
அவங்க அண்ணனை பறிச்சு அவங்க அண்ணனை பறிச்சாமா நான் அப்ப நம்மளுக்கு சின்னதுங்களா?
முக்கால் சாமி, முக்கால் முக்கால் சாமி, முக்கால்.
வாங்க சாமி.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஏய் கம்பெனிடுறா மத்தாளத்தை அமுக்கிட்டு ஆயிடுறான். ஆ
அடுத்த ஜன்மத்திலே நீ முன்ன பாம்பாக போக அவனை பிடி சாப்பிடும்.
ஏற்கனவே முன்ன பாம்பு தான் சாமி. என்ன சந்தேகம் உங்களுக்கு?
நந்தீஸ்வரா. அம்மா, உனக்கு தெரியாத விஷயம் கிடையாது. உலகத்திலே பிரம்மா சிவன் விஷ்ணு, அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல்.
ஆமா.
படைக்கிறது பிரம்மா, காக்கிறது விஷ்ணு, அழிக்கிறது சிவன்.
ஆ ஆ திங்கிறது நாங்க,
திங்கிறது நீங்க, திங்கிறது நீங்க.
ஆமா ஆக்குறது
கண்ணே தேவி, கண்ணே தேவி, சக்தி,
அங்க அங்க செல்ஃப் இதாயிடுச்சு.
கண்ணே சக்தி.
நானுங்க
ஏ நீ போ, குழாய் மூடிட்டு போப்பா, செல்போன்.
ஏய்
கனா பூதங்கள் வேண்டாங்களா?
ஏ போப்பா.
இரப்பா இரப்பா.
இறப்பா பொறப்பா.
அதனால மூன்று தெய்வங்கள் மூணு பேரு.
ஆமா.
அப்படிங்கும்போது பிரம்மா சிவன் விஷ்ணு.
விஷ்ணு படுத்துறாரு, சோறு போடுறாரு.
பிரம்மதேவன் படைச்சிடுறாரு, அதாவது இவர் சோறு போடுறாரு, இவ்வளவுதான் முடியும்.
ஆமா
ஆனா நல்லவர்களாக இருந்தால் வாழ வைப்பது மாயக்கண்ண வேலை.
ஆமா.
அதே கெட்டவர்களாக இருந்தால் பணம் என்றும் பாதாளத்தை காட்டி சம்சாரம் என்னும் சமுத்திரத்தில் அழுத்தி அவனை பாதாளத்துல போய் சேர்த்துறது எங்க அண்ணன் மாயக்கண்ணன்.
ஆ காட்டி அழுத்தி. ஆமா அண்ணன் தான், அண்ணன் தாங்க.
அவர் இல்லாம ஏதாவது நடக்குமா? இங்க ஒண்ணுமே நடக்காது.
ஒண்ணுமே நடக்காது.
ஏய், இந்த அகில உலகத்துல இந்த சிவபெருமாள் இல்லை என்றால் அந்த மாயவனுக்கு இங்க வேலையே கிடையாது.
ஆமா சாமி. ஆ ஆமா ஆமா ஆமா, அது நியாயம் தாங்க.
மாய் சிவபெருமாள் இல்லை என்றால் உலகமத்தில் ஒன்றுமே கிடையாது.
நீங்க இல்லைங்க ஒண்ணுமே ஒண்ணும் வேலைக்கு ஆகாது.
ஆக எங்க அண்ணன் தான் பெருசு நான் சொல்றேன்.
நான் தான் பெரியவன்,
ஏங்க ஏங்க இப்படி தள்ளுறீங்க?
அதனால நான் தான் பெரியவன், எங்க அண்ணன் தான் பெரியவர், எங்க அண்ணன் தான் பெரியவர், எங்க அண்ணன் தான் பெரிய கடவுள்.
நான் தான் பெரியவன். இந்த சிவபெருமான் நானே பெரியவன். இந்த சிவபெருமான் நானே பெரியவன்.
சத்தம் வருது, சத்தம் வருது.
ஓம் நம சிவாய நமக.
தேவி, கண்ணே சக்தி,
அண்ணா,
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது?
எங்க அண்ணன் தான் முதல் தெய்வம்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்க தான் முதல் தெய்வம் நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா,
நாம் பேசிக் கொண்டிருக்கும் போது யாரோ ஒருவன் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா என்று வந்திருக்கிறானே, யாருன்னு தெரியலையே, பார்க்கலாம்.
நம்முடைய பக்தன் அல்லவா? யாருன்னு தெரியலையே.
ஓம் நம சிவாய நமக.
ஐயன் சிவன் பாதத்திற்கும் அம்மா சிவ பார்வதி பாதத்திற்கும் நமஸ்காரம்,
ஆசீர்வாதம்
ஆகட்டும்.
தம்பி பெரியவரே, வாழ்க வாழ்க, நீதியோடு காலமாக நீ வாழ்வாயப்பா, குறையில்லாமல் வாழ்வாய்.
அப்படி ஒரு எண்ணத்தில் தான் வந்திருக்கிறேன்.
சக்தி, அவனிடத்துல நீ பேசு.
அப்படியா மகனே? இந்த கைலாயத்தை தேடி இப்படி இந்த வயசானவங்களை பாக்குறதுக்கு ரொம்ப படும் பாணியா இருக்கிற, அதனால இப்படி இந்த நிலைமான வந்திருக்கிற, உனக்கு என்னப்பா வேணும்?
ஆமா சாமி.
எதுக்காக வந்து வந்திருக்கிற?
வரம் வாங்கலாம் என்று வந்து.
வரமா? என்ன என்ன வரம் கொடுக்கறதுக்குள்ள இந்த ஆளு போய் சேர்ந்துட மாட்டிருக்கிற.
பாலகா பாலகா, அதாவது இவ்வளவு வயசாகி விட்டது, இந்த வயசான காலத்துல வரத்தை வாங்கி நீ என்னப்பா சாதிக்க போற?
ஆமா, இன்னும் சற்று காலம் இருக்கலாம் என்றுதான்.
மூணே முக்கால் மூணே முக்கால் எத்தனை
மூணே முக்கால் மூணே முக்கால் ஏழரை ஏழரை போடா, உன் கணக்கு போய் எடுத்துட்டு போடா.
கர
சும்மா வந்து ஏழரை. இந்த உடுக்க இவ்வளவு வயசாகி விட்டது, இந்த வரத்தை வாங்கி என்னப்பா சாதிக்க போற?
ஏதோ இன்னும் கொஞ்ச காலம் பூமியில் வாழலாம் என்று ஆசை.
அப்படியா?
ஆமாம், ம், சாகாத வரம் வேண்டும்.
சரி, உனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அப்படி உனக்கு என்னப்பா வர வேணும்? என்னது வட பைத்தியக்கார, என்ன ஒரு
ஓ,
ஏய், இந்த உலகத்திலே
அநியாயமா இருக்கிறது?
ம்
ஈ முதல் யானை வரை எத்தனையோ எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் பிறக்கின்றது.
ம்
பிறப்பு என்று ஒன்று இருந்தால் அதற்கு இறப்பு ஒன்று உறுதி. அதனால சாகாத வரமெல்லாம் தர முடியாது.
ஆ,
உனக்கு வேற ஏதாவது வரம். என்ன வர வேண்டும் அப்பா? என்னுடைய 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 கேட்டாடு.
என்ன இந்த அம்மா பம்படிக்குது?